என் செல்ல குழந்தையே, அவசரமாக உன்னிடத்தில் பேச வேண்டும் என்று உன் தாயானவள் நான் வந்திருக்கின்றேன். அடிக்கடி உன்னை தேடி வருவதனால் என்னை நீ அலட்சியம் செய்து விடாதே. அப்படி என்னை இன்றும் நீ தள்ளிவிட்டு சென்றாயானால் இனி ஒருபோதும் உன்னை தேடி நான் வந்து விட மாட்டேன். என்ன தாயே, பஞ்சமி முடிந்திருக்கிறது. நான் உன்னை மனதார வணங்கி இருக்கின்றேன். உனக்கு தீபத்தை ஏற்றி எனக்காக நீ இருக்கிறாய் என்பதனை இப்பொழுதுதான் நான் உணர்ந்திருக்கிறேன். இந்த நேரத்தில் இது போன்ற வார்த்தைகளை சொல்லலாமா என்று கேட்கின்ற என் குழந்தையே, உன்னிடத்தில் நான் சொல்வது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். எந்த ஒரு விஷயமும் இந்த வாழ்க்கையில் நம்மை தேடி வரும் பொழுது அதையெல்லாம் எப்பொழுதும் நாம் சர்வசாதாரணமாக விட்டுவிடக்கூடாது. அதிலும் குறிப்பாக தெய்வமே உன்னை தேடி வருகின்ற இந்த நேரத்தில் எக்காரணம் கொண்டும் என் குழந்தை இந்த விஷயத்தை நீ எந்த நொடியிலும் தெரியாமல் சென்றுவிடக்கூடாது என்பதற்காகத்தான் அம்மா உன்னை தேடி தேடி வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையினுடைய வாழ்க்கையில் தோன்றுகின்ற பல விஷயங்கள், என் பிள்ளைக்கு புரியாத புதிராக இருக்கின்ற பல விஷயங்கள் என்று உன்னுடைய வாழ்க்கையில் பல துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். எப்பொழுது நமக்கு நல்ல நேரம் பிறக்கும் என்று எதிர்பார்த்து எதிர்பார்த்து நேரமே சரியில்லை என்று ஒரு மூலையில் முடங்கி கிடக்க நீ எண்ணி விட்டாயல்லவா? அப்படி யோசிக்கின்ற என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை நான் என்றும் என்றென்றும் உன் வசமாக்கி கொடுத்திட முன்னே வந்து விட்டேன். உன்னை சுற்றி என்ன நடக்கும், உன்னை தேடி இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கும் என்பதனை எல்லாம் நீ அறிவதற்கு முன்பாகவே நான் அறிவேன். அதனால்தான் சில விஷயங்களை உனக்கு கொடுப்பதும் சில விஷயங்களை உனக்கு கொடுக்காமல் விட்டு விடுவதுமாக இந்த வாழ்க்கை உன்னை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கின்றது. என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் என் குழந்தை, இதை எப்பொழுதுமே நீ சரியான புரிதலுக்குள் கொண்டு வந்து இந்த வாழ்க்கையை உனக்கானதாக நீ மீட்டு கொண்டே இருக்க வேண்டும். இன்று உன் தாயானவள் சொல்லக்கூடிய வார்த்தைகளை எல்லாம் சற்று கவனமாக கேள். என் குழந்தையே, எப்பொழுதும் தன்னுடைய பிள்ளைகளுக்கு வறுமை தெரியாமல் வளர்ப்பது ஒன்றும் தவறு கிடையாது. ஆனால் நம்முடைய உழைப்பு என்னவென்று தெரியாமல் அவர்களை வளர்க்கக்கூடாது. நாம் அவர்களுக்காக எத்தனை கஷ்டப்படுகிறோம், எவ்வளவு முயற்சிகளை செய்கிறோம். இவ்வளவு முயற்சிகளை செய்தால்தான் இத்தனை பலன்கள் கிடைக்கும் என்பதனை எல்லோருக்கும் தெரியும்படி உணர்த்த வேண்டும். அப்படி செய்துவிட்டால் எந்த ஒரு பிள்ளையும் நாளை இந்த வாழ்க்கையில் எதையுமே சாதிக்காமல் இருக்காது. எதையாவது செய்து இந்த வாழ்க்கையில் நாம் முன்னேற்றம் அடைய வேண்டும் என்று நிச்சயமாக அவர்கள் உணர்ந்து விடுவார்கள். நமக்கு எதுவும் சாதாரணமாக கிடைக்கவில்லை. அதுபோலத்தான் இந்த வாழ்க்கையிலும் நாமும் எல்லா விஷயங்களையும் முயற்சிகளை செய்து நம்முடைய உழைப்பினாலும் நம்முடைய திறமையினாலும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்குள் வரும். என் குழந்தையே, ஒருவரை பிடிக்கும் வரை அவரை நாம் பொக்கிஷமாக நினைப்போம். அதே நேரத்தில் அவர்களை பிடிக்கவில்லை என்றால் அது நமக்கு வெறும் குப்பையாக தோன்றிவிடும். பொருட்களை மட்டுமல்ல, சில உறவுகளையும் இன்று இப்படித்தான் எல்லோரும் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். என் குழந்தையே, எப்பொழுதுமே இது போன்று தேவைக்கு தகுந்தாற் போலவும் தேவைக்கு ஏற்றது போலவும் தான் ஒவ்வொருவரையும் பார்க்க தொடங்கி இருக்கிறார்கள். என் குழந்தையே, சில உறவுகளுக்கு உன்னை பிடிக்கவில்லை, உன்னை ஒதுக்குகிறார்கள் என்றால் அப்பொழுது இதுதான் நடந்திருக்கும் என்று நீ எளிதாக புரிந்து கொள்ளலாம். ஏன் தெரியுமா? யாரையும் அவ்வளவு எளிதாகவெல்லாம் ஒருவரால் விட்டு பிரிந்து விட முடியாது. அதையும் தாண்டி பிரிந்து செல்ல வேண்டும் என்று நினைக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக அவர்களினுடைய தேவை உன்னிடத்தில் முடிந்து விட்டது. விலகிச் செல்பவர்களை விட்டுவிட வேண்டும். நமக்கானவர்கள் நம்மை தேடி வருவார்கள் என்பதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் உண்மையாகும். என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை எத்தனை எத்தனையோ விஷயங்களை கற்றுக் கொடுத்தாலும், எத்தனை எத்தனையோ உண்மைகளை என்னவென்று சொல்லிக் கொடுத்தாலும், அதையெல்லாம் என் பிள்ளை நீ சரியான மனநிலையோடு ஏற்றுக்கொள்ள எந்த நேரத்திலும் தயாராக இருந்து விட்டால் அது போதும். என் பிள்ளையே, உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற எந்த துன்பங்களும் உனக்கு தேவையில்லை. இந்த வாழ்க்கை எப்படிப்பட்ட இன்னல்களையும் இனிமேல் சந்திக்க வேண்டிய அவசியமும் இல்லை. தேவையில்லாத எதையாவது நீ மனதிற்குள் போட்டு குழப்பிக்கொண்டு உன்னை நீயே வருத்தப்பட வைத்து கொண்டிருக்காதே. எல்லா உறவுகளுமே கண்ணாடி போலத்தான். எல்லா உறவுகளும் இங்கு கண்ணாடி போலத்தான் இருக்கின்றது. அது உடையாத வரைக்கும் சரி, உடைந்ததற்கு அப்புறம் அது பல முகத்தை காட்டும் அல்லவா? அதனால்தான் நான் எப்பொழுதும் உன்னிடத்தில் சொல்கின்றேன், யாரிடத்திலும் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும், எந்த விஷயத்தையும் நாம் சரியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று. என் குழந்தைக்கு சில விஷயங்களை உனக்கு ஏற்கனவே நான் பலமுறை எடுத்துச் சொல்லி இருக்கிறேன் என்றாலும் நீ மீண்டும் மீண்டும் அந்த தவறை உன் வாழ்க்கை செய்து கொண்டுதான் இருக்கிறாய். என் குழந்தையே, பணத்தை எப்பொழுதுமே செலவு செய்வதற்கு முன்பாக யோசிக்க வேண்டும். அதனை செய்துவிட்ட பிறகு நாம் யோசிப்போமானால் நிச்சயமாக அதில் எந்த பலனும் இல்லை. என் குழந்தையே, மீண்டும் அதனை சேர்ப்பதற்கு பல கால அவகாசம் தேவைப்படும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, ஒரு நகைச்சுவையை நினைத்து பத்து முறை சிரிக்க முடியாதவர்கள் ஒரு துயரத்தை நினைத்து மட்டும் நூறு முறை அழுகிறார்கள். இதுதான் இந்த வாழ்க்கையினுடைய யதார்த்தமும் கூட. விடிந்தால் இருப்போமா இருக்க மாட்டோமா என்று தெரியாத இந்த வாழ்க்கைக்கு எவ்வளவு போராட்டங்கள். என் குழந்தையே, எந்த ஒரு போராட்டமாக இருந்தாலும் எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் அது ஆரோக்கியமானதாக இருக்க வேண்டும். எந்த ஒரு விஷயமும் தேவையில்லாத உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து உன்னை துன்பப்படுத்திவிடக் கூடாது என்பதில் நீ கவனமாக இருக்க வேண்டும். என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரமில்லை என்பதனை உணர்ந்தவன் துன்பத்தை கண்டு துவண்டு விடுவதும் இல்லை, இன்பத்தை கண்டு துள்ளி குதிப்பதும் கிடையாது. இதுதான் உண்மை. அதனால் என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அதில் இருக்கின்ற சரியான புரிதலை கொண்டு இந்த வாழ்க்கையில் நமக்கான வெற்றியை தேடி எப்பொழுதும் நல்லபடியாக நீ ஒவ்வொரு உண்மைகளையும் பெற வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன் வார்த்தைக்கு மதிப்பளிக்காதவர், உன்னுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளாதவர், உன்னுடைய ஏழ்மையை பார்த்து ஏளனம் செய்கின்றவர், தனது தேவைக்காக மட்டும் அன்பு காட்டுகின்றவர், மனதில் வன்மத்தை வைத்து கொண்டு வெறும் வார்த்தையால் உறவாடுபவர், உன்னிடம் ஒரு காரியத்தை செய்து கொள்ள உன்னை பற்றி பெருமை பேசுபவர், தன்னை காப்பாற்றிக் கொள்ள உன்னை ஆபத்தில் தள்ளி விடுபவர், இது போன்ற குணநலன்களை கொண்டவரிடத்திலிருந்து எப்பொழுதுமே நீ தள்ளி இருக்க வேண்டும். இந்த விஷயத்தை தான் முக்கியமான விஷயமாக இன்று உன் கைகளில் சேர்க்க நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, யாரிடத்தில் விலகி இருக்க வேண்டும் என்பதனை நீ கற்றுக்கொண்டாலே உண்மையானவர்களும் உன்னை தேடி வருகின்றவர்களும் நிச்சயமாக நல்லவர்களாக வந்து சேர்ந்து விடுவார்கள் என்பதுதான் உண்மை. என் குழந்தையே, நீ கடைசியாக செய்த ஒரு தவறுதான் உனக்கு சிறந்த ஆசான். அதை நீ சரியாக கற்றுக்கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை தேடி நீ ஓட வேண்டும். சில காயங்களை எல்லாம் மற்றவர்களிடத்தில் பகிர்வதை விடவும் அதை மறைப்பதுதான் நல்லது. ஏனென்றால் அவர்கள் அதனை எப்படி எடுத்துக்கொள்வார்கள், எந்த முறையில் அதனை எடுத்துச் செல்வார்கள் என்பதனை நம்மால் எளிதாக கணித்துவிட முடியாது.
புது செயலை தொடங்கும் போது பழைய அனுபவத்தை பயன்படுத்திக்கொள். நிச்சயமாக அது உனக்கு பல தவறுகளை நடத்த விடாமல் தடுத்து நிறுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, எவ்வளவு ஆட்டம் போட்டாலும் நம்மை நோட்டமிட்டு கொண்டிருக்கும் விதிக்கு தெரியும் அடங்கும் நாள் தொலைவில் இல்லை என்பது. எவ்வளவுதான் இந்த வாழ்க்கை பலவிதமான விஷயங்களை உன் கண் முன்னால் காண்பித்து கொடுத்திருந்தாலும் என் குழந்தை, நீ எப்பொழுதும் அந்த விஷயத்தை எண்ணி அதிகமாக ஆடக்கூடாது. அதிகமாக அதனை யோசித்து நீ வருந்தக்கூடாது. உன்னை சுற்றி வருவதையெல்லாம் சரியாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளையும் நீ தெளிவாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையை பற்றி, அடுத்தவர் பற்றியும் உன் உறவுகளை பற்றியும் எப்பொழுதும் அதிகமாக யோசிக்காதே. அப்படி ஒரு ஆராய்ச்சியை மட்டும் நீ செய்ய தொடங்குவாயானால் உன்னுடைய வாழ்க்கையையே நீ இழந்து விடுவாய். உன்னுடைய வாழ்க்கையையே நீ தொலைத்து விடுவாய் என்பதனை மறந்து விடாதே. இதுதான் உண்மையும் கூட. நீ அடுத்தவர்களுக்கு எதை கொடுக்கிறாயோ அதுதான் உனக்கு வட்டியும் முதலுமாக திரும்ப வரும் என்பதனை புரிந்து கொள். அது அன்பானாலும் சரி, அது துரோகமானாலும் சரி என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, எப்பொழுதுமே அமைதியாக இருக்க பழகிக்கொள்ள வேண்டும். சில இடங்களில் கருத்து சொல்லிக்கொண்டு அவப்பெயரை எடுப்பதை விட அந்த இடத்தை விட்டு நீ கடந்து போவதே உனக்கான சிறந்த பக்குவம் என்பதனை நீ மறந்து விடாதே. பிடிவாதங்களை எல்லாம் விட்டு விட்டோமானால் பிடித்தவர்கள் எல்லாம் எப்பொழுதும் உன்னோடு தான் இருப்பார்கள். அவர்கள் உன்னை விட்டு செல்ல நினைக்க மாட்டார்கள். கோபம் உன்னை கொன்றுவிடும் என்பார்கள் அல்லவா? அதுபோலத்தான் வாழ்க்கையில் எதையுமே நீ சரியாக எதிர்கொள். தேவையில்லாத இடங்களில் கோபப்படுவதோ, தேவையில்லாத விஷயங்களை என்னவென்று எண்ணி விடுவதோ ஒருபோதும் உனக்கு தேவையில்லை என்பதனை நீ புரிந்து கொள். யாரையும் கஷ்டப்படுத்தி கிடைக்கிற சந்தோஷமும் வேண்டாம். நாம் சந்தோஷமாக இருக்க யாரையும் கஷ்டப்படுத்தவும் வேண்டாம் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சூழ்நிலைகளும் இந்த மாற்றங்களும் என்னாலும் உனக்கே உனக்கானதாக இருக்கும்படியான ஒரு நிலையை இந்த வாழ்க்கை உனக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது என்பதனை மறந்து விடாதே. யாரையும் கஷ்டப்படுத்தி கிடைக்கிற சந்தோஷமும் நிலைக்காது. நாம் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று மற்றவர்களை கஷ்டப்படுத்தினாலும் அந்த கஷ்டம் இந்த வாழ்க்கையில் அவர்களுக்கில்லாமல் உன்னை வந்து சேர்ந்துவிடும் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். மகிழ்ச்சியாக இரு, ஆனால் அதை யாரிடத்திலும் சொல்லிவிடாதே.
எப்பொழுதுமே நம்மை சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் எல்லாம் அழகான விஷயங்களை அழித்து விடத்தான் நினைப்பார்கள் அல்லவா? நல்லதொரு மாற்றங்களையும் விருப்பங்களையும் இங்கு எல்லோரும் அவரவர் தேவைக்கு ஏற்ப நடத்தி கொள்ள வேண்டுமே தவிர ஒருபோதும் தேவையில்லாத விஷயங்களுக்குள்ளும் தேவையில்லாத எண்ணங்களுக்குள்ளும் சிக்கி தவித்து விடக்கூடாது. என் குழந்தையே, இந்த உலகத்தில் தெய்வம் படைத்த மனித கடவுள் பெற்றோர், கடவுள் படைத்த இன்னொரு தாய் மனைவி, கடவுள் படைத்த நம்பிக்கை உடன் பிறந்த சகோதரன், கடவுள் படைத்த பாசம் சகோதரி, கடவுள் படைத்த பக்கபலம் உற்றார் உறவினர்கள், கடவுள் படைத்த உறுதுணையானவர்கள் நண்பர்கள். கடவுள் இப்படி படைத்த அத்தனை உறவுகளையும் பொய்யாக்க பிறந்ததுதான் இந்த மனித படைப்பு. நிச்சயமாக எல்லாமுமே பணம் என்ற ஒன்றை அடிப்படையாக கொன்றதாகத்தான் இருக்கின்றது. பணம் என்ற ஒன்று இருந்தால்தான் இந்த வாழ்க்கையில் எதையும் செய்ய முடியும், எந்த ஒரு விஷயத்தையும் உணர முடியும் என்பதனை சொல்லிவிட்டு நீ எப்பொழுதுமே பெருமகிழ்ச்சியோடு இந்த வாழ்க்கையை எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். கரையை கடக்க முடியாது என்று தெரிந்தும் அலைகள் ஓய்வதில்லை. எதையும் கடக்க பழகிக்கொள். இந்த கடல் போல உன்னாலும் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் சரி செய்துவிட முடியும் என்பதனை நீ மறக்காதே. நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான். இதுவும் கடந்து போகும். எல்லாமும் சில காலம்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் உனக்கு எல்லாமுமே நீ விரும்பியது போல உன் கைவசமாக கிடைக்கும். எல்லாவற்றினுடைய அன்பும் நீ ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கையில் உனக்கு நிலையான மாற்றத்தை கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள். உன்னை தேடி வந்த இந்த வராகியின் வார்த்தைகள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உன்னுடைய மனதில் பதியும் என்றால் இனி உனக்கு நல்லது நடப்பதை நீ கண்கூடாக காண்பாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.